பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். ஹதீஸ் நம்பர் முப்பத்தி ஆறு, இறையியலை குறித்த ஹதீஸ். அத்தீனுன் நசீஹா, அத்தீனுன் நசீஹா, அத்தீனுன் நசீஹா. பிறருக்கு சரிங்கம்மா, அத்தீனுன் நசீஹா அப்படியே வாசிக்கலாம், ஓகேவா? அத்தீனுன் நசீஹா. அல்லது நீங்க எழுதுறதுக்கு சிரமப்படுறதா இருந்தா அத்தீனு அன் நசீஹத்து, அதுல இருக்கிற மாதிரி நீங்க என்ன செய்து கொள்ளலாம், படித்துக் கொள்ளலாம். பிறருக்கு நல்லதை நாடுவதே மார்க்கமாகும். சுப்ஹானல்லாஹ், பிறருக்கு நல்லதை நாடுவதே மார்க்கமாகும் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. சில ஹதீஸ்ல நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, மார்க்கம் என்பதே பிறர் நலம் நாடுவதாகும். சுப்ஹானல்லாஹ், அழகான வார்த்தை. சரியா? அப்போ பிறர் நலம் நாடுவதுதான் மார்க்கம் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஏன் இதை சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, சில நேரம் நம்ம என்ன செய்யறோம் தெரியுமா, இபாதத்தே கதின்ட்டு இருக்கிறோம். முசல்லா மட்டும் எனக்கு போதும், எனக்கு தஸ்பீஹ் மட்டும் எனக்கு போதும், என் குடும்பம் மட்டும் எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. மார்க்கம் என்பது ஐந்து பிரிவா அல்லாஹ் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறான். இறை நம்பிக்கை, இறை வணக்கம், கொடுக்கல் வாங்கல், அதே போல ஆஹ் நற்குணம் ஒழுக்கம், ஐந்தாவது ஆஹ் சமூக வாழ்வு. மறுபடியும் சொல்றேன், இறை நம்பிக்கை. இதை நான் இப்படி சொன்னா உங்களுக்கு டக்குன்னு புரிஞ்சிடும். இறையியல், வாழ்வியல், பண்பியல், வணிகவியல், வணக்கவியல், அவ்வளவுதான். இதைத்தான் நம்ம இந்த பாணியில சொன்னோம். என்னன்னா இறை நம்பிக்கை, இறை வணக்கம், கொடுக்கல் வாங்கல், நற்குணம் ஒழுக்கம், சமூக வாழ்வு. சரியா? இதுல இந்த சமூக வாழ்வுல ரொம்ப கவனமா இருக்க சொல்லுது இஸ்லாமிய மார்க்கம். ஏன்னா சில நேரம் இறை நம்பிக்கையில ரொம்ப அல்ஹம்துலில்லாஹ் நம்ம இருப்போம், அல்லானா இறைவன் தான், வேற யாருக்கும் நாங்க சுஜூது செய்ய மாட்டோங்கிறதுல ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருப்போம். அதே இது இறை வணக்கம் சொல்லவே தேவையில்லை. மாச நோன்பு, வார நோன்பு, வருஷ நோன்பு, எல்லா நோன்பையும் நம்ம என்ன செய்வோம், வைப்போம். எல்லா தஸ்பீஹ், திக்ரு, சதக்கா எல்லாம் செய்வோம். இறை வணக்கம். மூணாவது கொடுக்கல் வாங்கல் இல்லாம வாழ்க்கையை நடத்த முடியாது. என்ன? ஆமா, அது மட்டும் அல்ல, இப்படி எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தா நினைச்சுக்கோங்க, கொடுக்கல் வாங்கலை இல்லாம நமக்கு எல்லாத்தையும் நமக்கு கொடுத்திருந்தானா சலாம் சொல்லக்கூட மாட்டோம். யோசிச்சு பாருங்க, அடுத்தவன் உதவி எனக்கு தேவையில்லைன்னு நினைச்சுக்கோங்க. தேவையில்லைங்கிற அந்த கான்செப்ட் மட்டும் எல்லாம் நமக்கு இஸ்லாமிய மார்க்கத்திலையும் இயற்கையா எல்லாம் கொடுத்துட்டா நினைச்சுக்கோ, முகத்தை கூட என்ன செய்ய மாட்டோம், பார்க்க மாட்டோம் அந்த மாதிரி. ஆனா அல்லாஹ் அதை ஒரு வணக்கமா வச்சுட்டா, ஒரு ஒரு பண்பியலா நமக்கு வச்சுட்டா. சுப்ஹானல்லாஹ், இறை வணக்கம், அதை கொடுக்கல் வாங்கல். அதே போல நற்குணம் ஒழுக்கம் சுப்ஹானல்லாஹ் ரொம்ப முக்கியமானது. அதே போலதான் சமூக வாழ்விலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறத இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லுது. சூரா ஹுஜுராத்தை எடுத்து வாசிச்சு பாருங்களேன் இன்ஷா அல்லாஹ். பதினெட்டு வசனம் தான் அதுல இருக்குது. ஃபுல்லா நம்ம வாசிச்சிட்டோம். பதினெட்டு வசனத்துல ஹுஜுராத் அறைகள், அந்த அறைகளுக்கே வந்து பின்னணி நிறைய இருக்குது. ஏ அத்தியாயம் வந்து பார்த்தா தெரியும். அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது, அதுல இருக்கக்கூடிய ஃபுல்லாமே வாசிச்சோம்னா முழுக்க முழுக்க மற்றவர்களுக்கு மற்றவர்களிடத்துல எப்படி நடந்துக்கிறணுங்கிறத அல்லாஹ் சொல்லி காட்டுவார். முள் ஃபுல்லாமே. அதுல சில ரெண்டு மூணு வசனங்கள், ஒரு நான்கு வசனங்களை தவிர ஒரு ரெண்டு ருக்கூக்கள், ரெண்டு ஐன் ஃபுல்லாமே நம்ம இப்படி சொன்னா உங்களுக்கு டக்குன்னு புரிஞ்சிடும். ஒரு வீட்டுக்குள்ள நுழைஞ்சா எப்படி சலாம் சொல்லணும், சலாமுக்கு பதில் கிடைச்சா எப்படி உள்ள நுழையணுமா, பதில் கிடைக்கலன்னா என்ன பண்ணணும், இப்படிங்கிற எல்லாமே. அதே போல பெண், ஒரு பெண்ணை வந்து இன்னொரு பெண் வந்து குறை குறை சொல்லாதீங்க, ஒரு கூட்டத்தை குறை சொல்லாதீங்க, அவங்க உங்களை விட சிறந்தவங்கள அல்லாஹ்விடத்துல இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான பண்பியலையும் இந்த சூரா ஹுஜராத் வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்குது. ஒரு சக மனிதனுக்கு எப்படி நலவு செய்யணும், அவங்களிடத்துல எப்படி நடந்துக்கிறணும் அப்படிங்கிறத இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. அதே இது இது வந்து இந்த ஹுஜராத்துங்கிற அந்த சூறாவுல தான் நிறைய இந்த மாதிரியான ஒழுக்கங்களை நமக்கு இஸ்லாமிய மார்க்கம் குரான்ல எல்லாம் சொல்றான். ஆனா அறுபத்தி ரெண்டு இடத்துல அகைமுசலாங்கிற வார்த்தை வருது. என்ன அர்த்தம்? தொழுகை நிலைநாட்டுங்கள். ஆனா அல்லாஹு தாலா தொழுகை நிலைநாட்டுங்கள்னு சொல்றாலே தவிர இந்த தொழுகை எப்படி தொழணுங்கிற அந்த அந்த இதை சொல்லலை. அதை யார்கிட்ட கொடுத்துட்டான்? அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கொடுத்துட்டான். ஆனால் பிறர் நலம் நாடுவதை அவனே சொல்லி கொடுக்கிறான். சுப்ஹானல்லாஹ், இப்படியெல்லாம் செய்யுங்க, இப்படியெல்லாம் சலாம் சொல்லுங்க, யாரை நோவினைப்படுத்தாதீங்க, அவதூறு செய்ய அவதூறு சொல்லாதீங்க, வலாத்த ஜஸ்ஸு துருவி துருவி ஆராயாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் நமக்கு என்ன செய்யறான்? நசீஹத்தா சொல்றான். அப்ப அல்லாஹ் சொல்லும் பொழுது அத்தீனு நசீஹா, பிறர் நலம் நாடக்கூடிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும், அதுதான் மார்க்கம் அப்படிங்கிறத இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு நமக்கு சொல்லி காட்டுகிறது. சரியா? சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ்.